ஓம் சாய்ராம். சாய்பாபாவின் சரித்திரம் சாய் குடும்ப உறவுகளுக்கு பேரன்புகளுடன் அனு. நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலுக்கு ரொம்ப நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இன்றைக்கி நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய சாய்லீலா கண்டிப்பாக எல்லா சாய் டிவோட்டிஸுமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சாய்லீலா. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சொல்கிறதுக்கு. ஸோ இது இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய சாய்லீலா எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாய்பாபாவை ஷீரடிக்கு போய் பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, பார்க்காதவங்களா இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் நம்ம டிவிலனாச்சும் பார்த்துருப்போம். ஷீரடி சாய்பாபாவுடைய விக்கிரகத்தை டிவிலனாச்சும் லைவ்ல பார்த்துருப்போம். அந்த விக்கிரகத்துக்கு பின்னாடி, மூர்த்திக்கு பின்னாடி நடந்த ரொம்ப பெரிய ஒரு சாய்லீலாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது இன்றைக்கி சொல்கிறதுக்கு. ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் ஒரு ஸ்பெஷல் கூட்டு பிரார்த்தனையாக கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த கடன்லேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வழி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபா கிட்ட ஒரு ஸ்பெஷல் கூட்டு பிரார்த்தனை வைக்க போகிறோம். ஸோ தயவு செய்து கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்சால் ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம சாய்லீலாக்கு போகலாம். ஷீரடிக்கு போய் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், பாபாவுடைய முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் இருந்து தண்ணீர் வரும். கரெக்டாக? ஸோ அந்த முக பாவனைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க ஒரு பெரிய ஒரு லீலா தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம சாய்பாபாவுடைய சிலை வந்து எப்படி வந்துச்சு அப்படின்றது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் வரைக்கும் பாபாவுடைய ஸ்டாச்சு வந்து அங்கே சமாதி மந்திரில் இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து லக்ஷ்மி பாய் ஷிண்டேலாம் வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. அது வரைக்கும் முன்னாடிலாம் வந்து ஃபோட்டோ வச்சு தான் வந்து நம்ம பாபாவை வழிபட்டுட்டு இருந்தோம். இப்போ அந்த ஃபோட்டோ சாவடியில் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த பாபாவுடைய சிலை எப்படி வந்துச்சு அதை பார்க்கலாம். பாலாஜி வசந்த் தாலிம் அப்படிங்கிறவர் வந்து ஹைதராபாத்தை சேர்ந்தவர். இவருடைய அப்பா வந்து ஒரு ஃபேமஸான பில்டிங் கான்ட்ராக்டர். ஓகேவா? பட் பாலாஜி வசந்த் தாலிம்ங்கிற அவர் வந்து சின்ன வயசாக இருக்கும் போதே அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாரு. ஓகேவா? இவரோட நேம் வந்து பாலாஜி தான், வசந்த் தாலிம்ங்கிறது அவங்க அப்பா பேர். இவங்களோட ப ஃபஸ்ட்டு நேம் வந்து பாலாஜி, லாஸ்ட் நேம் அப்பா நேம் சேர்த்து வைப்போம்ல, அதனால தான் இவர் பேர் வந்து பாலாஜி வசந்த் தாலிம். ஓகேவா? அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய அம்மா நேம் வந்து சரஸ்வதி. இவங்க வந்து பசங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, மும்பையில் இருக்கக்கூடிய அவங்க அண்ணா வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. அண்ணாவோட உதவியால் தான் பசங்களை வந்து நல்லா படிக்க வைக்கிறாங்க. அப்போ பாலாஜிக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கல்ப்சர்ஸு, பெயிண்டிங்ஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கார். அதனால அவர் வந்து ஒரு ஆர்ட் ஸ்கூலில் போயிட்டு வந்து ஜாயின் பண்ணுறாரு. அங்கே இவர் இன்ட்ரெஸ்டடாக இருந்து இதெல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த ஆர்ட்ஸ் ரிலேட்டடெல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாரு. நம்பர் ஒன், அந்த காலேஜ்லேயே நம்பர் ஒன்னாக வராரு.
அதனால இவருக்கு நல்ல ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு கால் ஸ்காலர்ஷிப்லாம் அந்த காலேஜில் வந்து கொடுக்குறாங்க. யாருக்கு? பாலாஜி வசந்துக்கு அந்த ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்குது. இவர் அந்த ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்கிறத வச்சு என்ன பண்ணுறாருன்னா, தாலீம் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டுடியோவை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இப்போ அந்த ஸ்டுடியோ ரொம்ப ஃபேமஸான ஸ்டுடியோ மும்பையில். ஸோ அந்த ஸ்டுடியோவில் வந்து இந்த ஸ்கல்ப்சர்ஸு, பெயிண்டிங்ஸ்லாம் வந்து ஃபேமஸாக வந்து பண்ண பண்ண பண்ணிகிட்ருக்காரு. ஓகேவா? இவர் பண்ணிகிட்ருக்க அந்த அந்த ஸ்கல்ப்சர்ஸ்லாம் பார்த்துட்டு அங்கே மும்பை கார்ப்பரேஷன் இருக்காங்கல்ல, அவங்களே வந்து இவரை பாலாஜியை இன்வைட் பண்ணி பியூட்டிஃபையிங் த மும்பை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் மும்பையில் இருக்கக்கூடிய இந்த பார்க்ஸ்லலாம் ஃபவுண்டெயினு, இந்த பார்க்கெல்லாம் டெக்கரேட் பண்ணுறது, இந்த ஸ்டாச்சூஸ்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்களெல்லாம் அவரை பண்ண சொல்லுவாங்க. இதில் அவர் இன்னும் பாப்புலர் ஆயிட்டார் மும்பையில். ஓகேவா? இப்போ வந்து இந்த டைமில் இதெல்லாம் நடக்கிறது நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில். ஓகேவா? இப்போ இந்த டைமில் வந்து ஷீரடி சன்ஸ்தானில் வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்தில் பாபா சமாதி ஆனதுக்கு அப்புறம் அப்போவே வந்து பாபா உயிரோடு இருக்கும் போதே சில ஃபஸ்ட்டுலாம் வந்து நூறு பேருக்கு வந்தாங்க, அப்புறம் ஆயிரம் பேருக்கு வந்தாங்க, அந்த ஆயிரம் லட்சம் ஆச்சு, அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்ததுல்ல. பாபா சமாதி ஆனதுக்கு அப்புறமா இன்னும் நிறைய மக்கள் வர தொடங்கிட்டாங்க. அப்போ சன்ஸ்தானில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, பாபாவுடைய ஃபோட்டோவுக்கு பதிலாக பாபாவுடைய மூர்த்தி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சன்ஸ்தானில் முடிவு எடுக்கிறாங்க. அப்போ அப்போ தான் வந்து இவர் வந்து பாலாஜி வசந்த் தாலிம் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்கார். ஏன்னா அந்த மும்பை கார்ப்பரேஷன் மூலயமா வந்ததுனால இன்னும் பாப்புலர் ஆயிட்டாரு. அப்போ இவருடைய நேம் வந்து இவங்களுக்கு சன்ஸ்தானுக்கு வந்து தெரிய வருது. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம போயிட்டு அவங்கள இன்வைட் பண்ணி நம்ம வந்து சொல்லுவோம், பாபாவுடைய விக்கிரகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்னு சொல்லிட்டு சன்ஸ்தானில் முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இவங்க வந்து சன்ஸ்தான்லேருந்து போகிறவங்க வெறும் பாலாஜி வசந்தை மட்டும் கூப்பிடல, இவர் கூட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேரை கூப்பிடுறாங்க. டோட்டலாக மூணு ஸ்கல்ப்சர்ஸ் வந்து கூப்பிடுறாங்க. ஓகேவா? கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம பாபாவோடைய ஸ்கல்ப்சர் வந்து ஒன்று செய்யணும், ஒரு மூர்த்தியை செய்யணும், உங்கள் மூணு பேருக்குமே பாபாவோடைய ஃபோட்டோ வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம், நீங்கள் அதை பார்த்து முதல்ல வந்து ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கிளேல வந்து நீங்கள் பாபாவோடைய மூர்த்தி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் பீரியடை வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மூணு பேருக்குமே பாலாஜியோடு சேர்த்து இந்த மூணு பேருக்குமே கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஓகேவா? ஒரு Black and white photo, Baba அந்த ஸ்டோன் மேலே உட்காந்துருப்பார்ல, கால் மேலே கால் போட்டு அந்த ஒரு ஃபோட்டோவை மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி சரின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே பாபாவோடைய ஸ்கல்ப்சரை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு ரெண்டு மாதம் போயிடும். பாலாஜி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான விட்டலோட பக்தர். ஓகேவா? இவருக்கு வந்து பாபாவுடைய ஸ்டாச்சு செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு சன்ஸ்தான்லேருந்து வந்து சொல்லும் போதே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. அதனால இவர் ரொம்ப ஹாப்பியானதுக்கப்புறம் பாபாவுடைய விக்கிரகத்தை பயபக்தியோடு தான் செய்ய ஆரம்பிப்பார். ஓகேவா? ஒரு ரெண்டு மாதம் போயிடும். இந்த ரெண்டு மாதம் போன போனதுக்கு அப்புறம் இவர் வந்து இந்த பாடி போர்ஷன்லாம் மட்டும்தான் கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். கால், கை, அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடி போர்ஷன் மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். முகத்தை வந்து அவரால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. ஏன்னா பாபாவுடைய ஃபோட்டோ, அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவில் அந்த முகத்தோட பாவனையை அவரால் வந்து ஒழுங்காக வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியல. ஓகேவா? அப்போ வந்து பாபா கிட்ட சொல்லுவார், பாபா நான் உங்களுடைய ஸ்டாச்சு பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எனக்கு உங்களுடைய முக பாவனை வந்து எனக்கு தெரியல பாபா, அதனால் எனக்கு என் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கக்கூடிய அந்த ஸ்டாச்சு கிட்டேயே அவர் வந்து சொல்லிட்டு தூங்க போயிடுவார். அடுத்த நாள் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலி இவர் வந்து மார்னிங் செவன் ஓ கிளாக் வந்து அவருடைய ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணி லைட் ஆன் பண்ணுவார். அப்போ ஒரு லைட் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டுடியோவில் இருக்கக்கூடிய ஜன்னல்லேருந்து ஒரு வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்தில் சகுன பிரம்மமாக பாபாவே வந்து நிற்பாருங்க. கண்ணு முன்னாடி பாபாவே வந்து நிற்பார். அவர்கிட்ட சொல்லுவார், பாலாஜி பாலாஜி வசந்த் கிட்ட பாபா சொல்வார், நீ என்னோட முக பாவனை தெரியலன்னு தானே என்கிட்ட சொன்ன, இப்போ வந்து நல்லா பார்த்துக்கோ, என்னோட முகபாவனையை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோ, நீ இதுக்கப்புறம் நீ செய்ய ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு பாபா மூணு டைமென்ஷன்லேயுமே அவரோட முகபாவனையை வந்து காட்டுவார். ஏன்னா ஒரு ஸ்கல்ப்சருக்கு வந்து முகபாவனை வந்து த துல்லியமாக தெரிஞ்சாதான் அந்த அந்த அமைப்பில் அந்த அந்த உருவத்தை கொண்டு வர முடியும். ஓகேவா? இது பாபா கிட்ட நைட்டு சொல்லிட்டு போய் தூங்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில் பாபாவே வந்து ஒரு ஒளி ரூபமாக காட்சி கொடுத்துருக்காருங்க, உயிரோட்டமாக வந்து காட்சி கொடுத்துருக்காரு. இவர் அப்படியே பாபா சொன்னதுக்கப்புறம் முகத்தை நல்லா பார்த்துக்குவாரு, எல்லா டைமென்ஷன்லேயுமே பாபாவை முழுசாக பார்த்துக்குவாரு. பார்த்துக்கிட்டு இவருக்கு ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்கும், இருந்தாலும் பார்த்துருவாரு. பார்த்துட்டு அது கரெக்டாக பாபா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபுல்லாக ரெண்டு நிமிஷம் வந்து இவருக்கு காட்சி கொடுத்துருப்பாருங்க அந்த வெளிச்சத்தில். இவர் வந்து நல்லா ரெண்டு நிமிஷம் ஃபுல்லாக முகத்தை பார்த்துக்குவார் பாபாவை உயிரோட்டமாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா பாபா மறைஞ்சிருவாரு. இவருக்கு கொஞ்ச நேரத்தில் கை கால் நடுங்கி கிரிடினஸ் வந்துடும். கிரிடினஸ் வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துரு உட்காந்துருவார் அவர் அப்படியே. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் வந்து வேலையை தொடங்க ஸ்டார்ட் பண்ணிடுவார். பாபா வந்துட்டு போயிட்டார்ல, அதனால என்ன பண்ணுவார்னா வேலையை வந்து தொடங்க ஸ்டார்ட் பண்ணிடுவார். அந்த அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடுவார். இந்த டைமில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சன்ஸ்தான்லேருந்து வரக்கூடிய அந்த டைம், அதாவது அந்த ஒரு சில ஒரு பர்டிகுலர் டைம் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. சன்ஸ்தான்லேருந்து வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு டை அந்த டேர்ன் வந்துடும். அப்போ வந்து இவர் இவர்கிட்ட அசிஸ்டண்ட்லாம் இருக்காங்கல்ல, இவர் ஸ்கல்ப்சர் ஒர்க் தானே பண்ணிகிட்ருக்காரு, அதனால இவருடைய அசிஸ்டண்ட் ஒருத்தர்கிட்ட சொல்லி முதல்ல சன்ஸ்தான்லேருந்து வரவங்க கிட்ட போய் சொல்லு, முதல்ல வந்து இன்னும் ரெண்டு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அவங்கள போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம கிட்ட வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சன்ஸ்தான் பீப்புள்ஸ் கிட்ட போய் சொல்ல சொல்லுவார். இவரும் அதே மாதிரி அவரோட அசிஸ்டண்ட்டும் போய் சன்ஸ்தான்லேருந்து வரவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடுவாங்க.
இவங்க சன்ஸ்தான்ல இருந்திருக்க இருக்கவங்க வந்து அடுத்த ரெண்டு பேரை ஃபஸ்ட்டு போய் பார்த்து விசிட் பண்ணிட்டு கடைசியாக நம்மளுடைய பாலாஜி வசந்த் தாலிம் கிட்ட வருவாங்க. வந்து பார்க்குறவங்க சன்ஸ்தான்லேருந்து அவங்க கண்ணுலேருந்து தண்ணி வரும். ஏன்னா பாபா பாபா அவர் உயிரோட வாழ்ந்த காலத்தில் எப்படி இருந்தாரோ அப்படியே பாலாஜி வசந்த் வந்து அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கிளேல பாபாவை அப்படியே உயிரோட்டமாக செஞ்சுருப்பாங்க. அடுத்த ரெண்டு பேரும் ப அடுத்த ரெண்டு பேரை பார்த்துட்டு தானே இவங்க வந்திருக்காங்க. பாபாவை பார்த்ததுக்கப்புறம் சன்ஸ்தானில் இருக்கவங்களுக்கு கண்ணில் தண்ணி வரும், ரொம்ப ஆசையாயிரும். அதுக்கப்புறம் இம்மீடியட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே நீங்கள் வந்து மார்பிளில் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க, உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சன்ஸ்தான்லேருந்து வர வந்தவங்க வந்து சொல்லிடுவாங்க. அப்போ பாலாஜி வசந்த் என்ன பண்ணுவாருன்னா, ஏன்னா இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் வந்து இத்தனை நாள் மூணு மாதத்துக்கிட்ட இவர் செஞ்சுருக்காரா, அப்போ அதுக்கான கூலி கொடுக்கணும்ல, அஞ்சாயிரம் ரூபாய் வந்து கூலி வந்து கொடுக்குறதா வந்து சன்ஸ்தான்லேருந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ இவரு கூடயே சேர்ந்து இன்னும் ரெண்டு பேர் வந்து செஞ்சுருக்காங்களே, அப்போ வந்து பாலாஜி சொல்வார், உங்களுக்காக வந்து இப்போ நான் மட்டும் இல்லை அவங்களும் செஞ்சுருக்காங்களே, அடுத்த ரெண்டு பேருமே என்ன மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்களே, அதனால அவங்களுக்குமே நீங்கள் அந்த அஞ்சாயிரம் ரூபாவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சன்ஸ்தானில் இருக்கவங்க கிட்ட சொல்லுவார். அப்போ வந்து சன்ஸ்தானில் இருக்கவங்க சொல் சொல்லுவாங்க, ஓகே நாங்கள் கொடுக்குறோம், பட் இப்போதைக்கு எங்ககிட்ட அந்த அதுக்கான அமௌண்ட் இல்லை, பட் நாங்கள் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்குமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ இவர் வந்து மார்பிளை ரெடி பண்ணணும். யூஸ்வலி இவர் எந்த ஸ்கல்ப்சர் பண்ணாலுமே ராஜஸ்தான்ல இருந்து தான் வந்து மார்பிளை வந்து வாங்குவார். ஸோ இந்த வாட்டியுமே ராஜஸ்தானில் வந்து ஒரு ஒரு மார்பிளை வந்து ஆர்டர் பண்ணிட்டு வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. பட் அது வராது. ஓகேவா? அந்த டைமில் வந்து இவருடைய ஃப்ரெண்டு, பாலாஜியோட ஃப்ரெண்டு வந்து மும்பை போர்ட்ரஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. ஓகேவா? அவர் பாலாஜியை பார்க்கறக்காக வருவார். வந்த பிறகு என்னப்பா எப்படி இருக்க, என்ன வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்கும் போது பாலாஜி வந்து தற்செயலாக சொல்லுவார், இந்த மாதிரி ஷீரடி சாய்பாபாவுடைய சிலை வந்து நான் பண்ணணும், இந்த மாதிரி சன்ஸ்தான்லேருந்து வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, மார்பிள் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அவரோட ஃப்ரெண்டு பாருங்க சொல்லுவார், இந்த மாதிரி மும்பை போர்ட்டஸில் வந்து ஒரு மார்பிள் இருக்குது, நீ வந்து வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இப்போ இந்த மார்பிள்கான ஸ்டோரியை ஹிஸ்ட்ரியை நான் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ இவர் போய் பார்க்க போகிறது நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில், சரியா? ஆனால் அந்த மார்பிள் நைன்டீன் ஃபிஃப்டி டூலேயே இத்தாலியில் இருந்து கப்பல் வழியாக வந்து இங்கே மும்பை போர்ட்டலில் இருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? அந்த அந்த மார்பிள் யார் கொண்டு வந்து இங்கே யார் மூலியமாக இந்த போர்ட்டலுக்கு வந்துச்சு, எந்த இன்ஃபர்மேஷனுமே யாருக்குமே தெரியாது. ஓகேவா? பட் இத்தாலியில் இருந்து மும்பைக்கு வந்து அங்கேயே வெயிட் பண்ணியிருந்திருக்கு. இங்கே போர்ட்டலில் இருக்கவங்களும் யாருனாச்சும் வந்து எடுத்துகிட்டு போவாங்க, சம்மந்தப்பட்டவங்க கொண்டு போவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருக்காங்க, வரவே இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த இடைஞ்செல்லாம் அந்த இடத்துல இருக்குங்கிறதுக்காக அந்த மார்பிளை ஏலம் விடுவாங்க.
ஏலம் விட்டாலுமே யாருமே வந்து வாங்கலை. அந்த மார்பிள் மறுபடியும் அங்கேயே வந்துடும். ஓகேவா? இப்போது இவர் வந்து இவர் ஃப்ரெண்டு சொன்னதுனால ஒரு ஒரு ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் கழித்து இவர் வந்து அந்த போ போர்ட்டல் போயிட்டு போர்ட்ரஸ் போயிட்டு பார்ப்பார். போயிட்டு அந்த அவர் அங்கே போகும்போதே அந்த அந்த உளி அந்த ஹேமர்லாம் கொண்டு போயிருப்பார். அங்கே போயிட்டு இவர் தட்டி பார்ப்பார். அந்த டஸ்ட்லாம் தொடச்சிட்டு தட்டி பார்ப்பார். ஏன்னா ரெண்டு வருஷமாக அங்கேயே இருந்ததில் டஸ்ட்டாக இருக்கும். அதனால தொடச்சிட்டு அந்த ஹேமர் வச்சு தட்டி பாக் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த மார்பிள் எந்த ரகத்தோட மார்பிள்னா, ரோமில் கராரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் மட்டும்தான் அந்த மார்பிள் கிடைக்குமா. வேர்ல்டு பெஸ்ட் ஃபைனஸ்ட் மார்பிள் தான் அந்த மார்பிள். ஓகேவா? இத்தாலியில் நிறைய ஃபேமஸான ஸ்கல்ப்சர்ஸ்லாம் இந்த மார்பிளில் தான் செய்வாங்களாம். அதுதான் வேர்ல்டு பெஸ்ட் அண்ட் ஃபைனஸ்ட் மார்பிளாக. அந்த மார்பிளில் தான் இப்போ நம்ம பாபாவை ஷீரடி சன்ஸ்தானில் செஞ்சு வச்சுருக்காங்க. ஓகேவா? இப்போது இந்த இந்த மார்பிளில் தான் செய்ய போகிறதா வந்து இவர் பாலாஜி வந்து முடிவு பண்ணிட்டாரு. முடிவு பண்ணதுக்கு அப்புறமா இப்போ வந்து சன்ஸ்தானுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு போர்ட்ரஸில் இந்த ஒரு மார்பிள் இருக்குது, இதில் தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஆனால் பாருங்க, இப்போ ரெண்டாவது மிராக்கிள். முதல் மிராக்கிள் பாபாவே ஒளி ஒளியில வந்து காட்சி கொடுத்தாரா ரெண்டு நிமிஷம் இவருக்கு. இப்போ ரெண்டாவது மிராக்கிள் என்னன்னா, இப்போ இந்த போர்ட்டல் அந்த போர்ட்ரஸ்ல வந்து சும்மா தான் கிடக்குது அந்த மார்பிள். இப்போ அதை வெளியே கொண்டு வரணும்னா அமௌண்ட் வேணும்ல. அந்த மார்பிளை பாருங்க, இவர் இன்ஃபர்மேஷன் சன்ஸ்தானுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா சன்ஸ்தான்லேருந்து இவருக்கு ஒரு லெட்டர் வரும். யாருக்கு? பாலாஜிக்கு ஒரு லெட்டர் வரும். அந்த லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி யாருன்னே தெரியல, இந்த மாதிரி இந்த அந்த மார்பிளை வந்து சன்ஸ்தானுக்காக வாங்கி அனுப்பியிருக்காங்க. அந்த மார்பிளை எடுத்து நீங்கள் ஒர்க் ஒர்க் பண்ணுங்க. ஆனால் யார் அனுப்புனா, எ எவ்வளோ பே பண்ணால், எந்த இன்ஃபர்மேஷனுமே இல்லை. சன்ஸ்தானுக்காக அந்த அதுக்கான அமௌண்ட்டை பே பண்ணி அந்த மார்பிளை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்ஸ்தானில் இருந்து, ஷீரடி சன்ஸ்தான்லேருந்து இவருக்கு லெட்டர் போகும். ஓகேவா? பாருங்கங்க, இது என்னன்னு சொல்லுவீங்க. எனக்கு இது சொல்லும் போது எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்குது. பாபா சிலையா அவர் வந்து வரணுங்கிறதுக்காக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நைன்டீன் ஃபிஃப்டி டூலேயே வந்து காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவருக்கான மார்பிளை அவரே சூஸ் பண்ணி, அதுவும் வேர்ல்டு ஃபைனஸ்ட் மார்பிளை சூஸ் பண்ணி அவரே யார் யார் காசு கொடுத்து அந்த மார்பிளை சன்ஸ்தானுக்கு அனுப்பினான்னு கூட தெரியல. அவரே, இது யாரா இருக்க முடியும் நீங்களே சொல்லுங்க, பாபா தானே அது. அவரே வந்து பாருங்க சன்ஸ்தானுக்கு அந்த மார்பிளை வாங்கி கொடுத்து அனுப்பி அவரையே செய்ய வச்சிருக்காரு பாருங்க. எனக்கு இது சொல்லும் போது எனக்கு புல்லரிக்குது. சரி, ஓகே. இப்போ இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த மார்பிளை வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டாரு. வாங்கிட்டு இவர் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஓகேவா? அப்போது செய்ய ஆரம்பித்து இதுக்கும் ஒரு பர்டிகுலர் டைம் தேவை கரெக்டாக. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் கொஞ்சம் டைம் நாள் ஒரு டூ த்ரீ மந்த் எடுத்து செஞ்சார். இதுக்கு வந்து ஒரு பெரிய மார்பிளில் வந்து செய்யும் போது கொஞ்சம் டைம் ஆகும் கரெக்டாக. இவர் இதே மாதிரி இந்த மார்பிள்லையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஆரம்பிச்சுட்டு எல்லா போர்ஷனும் முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு.
அப்போ வந்து ஒரு லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் முடிக்கிறப்ப என்ன ஆகும்னா, ஒரு வெனஸ்டே அன்னைக்கு காலையில் யூஸ்வலாகவே இவர் பாபாவுடைய ஸ்டாச்சு செய்யும் போது பூஜையெல்லாம் பண்ணிட்டு தான் செய்வார். ஓகேவா? ஒரு நாள் வெனஸ்டே அன்னைக்கு காலையில் வந்து லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் பண்ண போகும்போது அந்த ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்ப்பாரு. பாபாவுடைய லெஃப்ட்டு கால் இருக்குல்ல, அந்த சைடில் வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு ஏர் பாக்கெட் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். யூஸ்வலாகவே இந்த டெரக்கோட்டாவுடைய டெரக்கோட்டா அதில் வந்து நகைகள் பண்ணுறவங்க, அந்த பானைகள் செய்கிறவங்களுக்குலாம் அந்த யூஸ்வலாகவே இந்த ஏர் பாக்கெட் பற்றி தெரியும். அது என்ன ஆயிருக்கும்னா, அந்த ஸ்டோனில் பாபாவுடைய அந்த லெஃப்ட் கால் கிட்ட எக்ஸ்ட்ராவாக வந்து பல்ஜாகி வீங்கி போயிருக்கும் அந்த கல் அந்த கல்லில். ஓகேவா? அப்போ அவங்க கூட இருக்க அசிஸ்டண்ட் எல்லாமே பார்த்து பயந்துருவாங்க. இவரும் வந்து பாபா கிட்ட சொல்லுவார், பாபா இப்போ இந்த இடத்த நான் கட் பண்ணி எடுத்தேன்னா இந்த டோட்டல் மார்புலுமே பிரேக் ஆகி விழுந்துருமே, ஃபுல் மார்பிளுமே டேமேஜ் ஆயிரும் பாபா, இந்த மாதிரி ஒரு ஏர் பாக்கெட் எப்படி வந்துச்சுன்னே தெரியலையே பாபா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பயந்துருவார். பயந்துட்டு அப்படியே பாபா கிட்ட சொல்லி ப்ரே பண்ணிட்டு என்ன பண்ணுவார், அன்னைக்கு தொடவே மாட்டார், போயிடுவார். Next day Thursday next Thursday அன்னைக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டுடியோவை வந்து ஓப்பன் பண்ணிட்டு பார்ப்பாரு. அங்கே அவங்களோட அசிஸ்டண்ட்லாவும் இருப்பாங்க. எந்த இடத்துல ஏர் பாக்கெட் வந்து பல்ஜாக இருந்ததோ அந்த இடத்துல பாருங்க ஒரு பெரிய கிராக் வந்து இருக்கும் அந்த இடத்துல மட்டும். இவர் அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது இன்னமும் பயந்துருவார். ஐயோ இது என்னடா பண்ணுறது, முடிச்சு ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் சன்ஸ்தானுக்கு கொடுக்க வேண்டியது தான் பாக்கி, இந்த நேரத்தில் இப்படி வந்து நிற்கிதே பாபா, இது என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியலையே பாபா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட கூப்பிட்டு இதை கொஞ்சம் கிளியர் க்ளீன் பண்ணுங்க, அதை வந்து ஒமிட் பண்ணி எடுங்க அந்த போர்ஷனை அப்படின்னு சொல்லும் போது யாருமே வரமாட்டாங்க. ஐயோ ஐயோ நாங்கெல்லாம் பண்ண மாட்டோம், இது ஏன்னா எங்களுக்கு பயமாக இருக்குது, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பண்ணது இந்த இடத்துல கை வச்சா எதுனா ஆயிருமோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது, நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கிட்ட வரமாட்டாங்க. இவர் என்ன பண்ணுவார், பாபா கிட்ட பேசிக்கிட்டே அந்த உளியை எடுத்துகிட்டு போயிட்டு ஹேமரை கொண்டு போய் அங்கே வைக்க தாங்க செய்வார். ஆக்சுவலி அடிக்க மாட்டார், அதை வந்து ஒமிட் பண்ணுறதுக்காக கிட்ட தான் கொண்டு போவார். ஆனால் அதிசயத்தை பாருங்க, இது தேர்டு தேர்டு மிராக்கிள் இது. நேத்தி வரைக்கும் அங்கே பல்ஜாக இருந்தது, இன்னைக்கு பிரேக் ஆயிருந்தது. இவர் கிட்ட கொண்டு போய் அதை ஒமிட் பண்ணுறதுக்காக அடிக்க தாங்க போவார். அவருக்கு அது அந்த அந்த ஹேமரும் அந்த உளியும் அந்த ஸ்டோன் மேலே பட்டு கூட இருக்காது. அப்படியே எந்த போர்ஷன் இவங்க ஒமிட் பண்ணணுமோ அந்த போர்ஷன் மட்டும் தனியாக பிரேக் ஆகி கீழே வந்து விழும். ஓகேவா? இவருக்கு அதை பார்க்கும் போதே ரொம்ப மெய் சிலிர்ப்பாக இருக்கும். யாருக்கு? பாலாஜிக்கு. இவர் அதை உடச்சிருந்தாருன்னா மேபி வந்து ஃபுல்லாகவே பிரேக் ஆகிருக்கலாம். ஆனால் பாபாவுடைய கருணையால் பாருங்க, இவர் அடிச்சு அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த உளியை வச்சு எந்த போர்ஷனை ஒமிட் பண்ணணுமோ அந்த போர்ஷன் தன்னால் கழண்டு வந்து கீழே விழுந்துரும். ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அடுத்த நாள் வந்து இவர் சன்ஸ்தான் கிட்ட சொல்லிடுவார், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். பட் சன்ஸ்தான் கிட்ட சொல் அங்கே இங்கேருந்து பாலாஜி கிட்ட இருந்து சன்ஸ்தானுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பாபா கனவுல வருவார். யாருக்கு? பாலாஜியோட கனவுல பாபா வருவார். வந்துட்டு, பாலாஜி, உன் வாழ்க்கையில் நீ செய்ய செஞ்ச கடைசி ஸ்டாச்சுவாக என்னோட ஸ்டாச்சுவாக தான் இருக்கணும். இதுக்கப்புறம் உன் லைஃப்பில் எந்த கடவுளோட விக்கிரகத்தையோ எந்த ஸ்டாச்சுவுமே நீ செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து சொல்லிட்டு கனவுலேருந்து மறைஞ்சிருவார். இதில் என்ன ஒரு இன்னொரு விஷயம்னா, இவர் பாபா வந்து ஒளி ரூபமாக காட்சி கொடுத்தாரு பார்த்தீங்களா முதல்ல அந்த ஜன்னல்ல இருந்து. அந்த விஷயத்தை இவர் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டார். ஈவன் இவரோட ஒய்ஃப் கிட்டேயும் சொல்ல மாட்டார், சன்ஸ்தான்ல இருந்து வந்தவங்க கிட்டேயுமே சொல்லியிருக்க மாட்டார். பாபா இந்த மாதிரி ஒரு உருவத்தை இவர்கிட்ட காட்டிட்டு போனது இவர் அப்படியே முழுமையாக ரசிச்சிருக்காருங்க. ஈவன் சன்ஸ்தான் கிட்ட கூட சொல்லலை. ஏன்னா இது இவரை மாதிரி ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்களா, அவங்க கிட்ட கூட இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்லலை. அவங்க கிட்டேயும் பாபாவுடைய ஃபோட்டோ இருக்குது. ஆனால் இருந்தாலுமே அவங்களால ஒழுங்காக அதை பண்ண முடியல. இவர்கிட்ட தான் வந்து பாபா வந்து செய்யணுன்ட்டு அவர் ஆசைப்பட்டிருக்காரு போல இருக்கு. இவருக்கு அவ்வளோ தத்ரூபமாக காட்சி கொடுத்து அழகாக அந்த சிலையும் செஞ்சு முடிச்சாச்சு. ஓகேவா? இதுக்கப்புறம் இவர் பாலாஜி வசந்த் வந்து நைன்டீன் செவன்ட்டியில் வந்து இறந்துட்டாரு. ஆனால் டில் the death வரைக்கும் இதை தாண்டி அவர் எந்த சிலையுமே பண்ணலை. அவர் வாழ்க்கையில் பண்ண கடைசி சிலை பாபாது தான். அவர் வாழ்க்கையில் பண்ண முதல் பாபா சிலையும் நம்ம ஷீரடி சன்ஸ்தான் பாபா சிலை தான். ஓகேவா? அப்புறம் இந்த இந்த சன்ஸ்தான்ல இருந்து பாபாவுடைய சிலையை வந்து கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் ஷீரடி முழுக்கவும் பாபாவோடைய ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடி பாபாவோடைய சிலையை வந்து ஊர்வலமாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் சன்ஸ்தானில் வந்து வைக்கிற பிரதிஷ்டை பண்ணுறாங்க. யாரை வச்சு பிரதிஷ்டை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி பாய் ஷிண்டே இவங்களையும் சாய் சரணானந்த் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரும் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே பாபா உயிரோட இருந்த காலத்திலேயே பாபா கூட வாழ்ந்த மக்கள். லக்ஷ்மி பாய் ஷிண்டே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாபா வந்து இறக்குற டைம்ல வந்து லக்ஷ்மி பாய் ஷிண்டேக்கு தான் ஒன்பது நாணயங்கள் கொடுத்தாரு. ஓகேவா? அவங்களும் சாய் சரணானந்த் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு தான் பாபாவுடைய ஸ்டாச்சுவை ஷீரடி சமாதி மந்திர் சன்ஸ்தானில் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஸ்டாச்சுவை தான் இப்போ வந்து அந்த பாபாவுடைய மூர்த்தியை தான் நம்ம வந்து வழிபட்டுட்ருக்கோம். ஓகேவா? இவ்வளோ பெரிய மிராக்கிள் பாபா வந்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு பாருங்க. எனக்கு சொல்லும் போது எனக்கு இன்னும் எக்ஸைட்மெண்ட்டாகவே தான் இருக்குது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த லீலையை கேட்டு நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. பாபாவோட சிலைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்பட்டிருப்பீங்கன்ட்டு நான் நம்புகிறேன். ஓகேவா? ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம சாய்பாபாவுடைய லீலாஸ் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்னும் புதுசாக வந்தவங்க பார்க்காம இருந்திருப்பீங்க. நான் நிறைய சாய் லீலா ஒரிஜினலாகவே பாபாவுடைய வாழ் பாபா வந்து வாழ்ந்த காலத்துலேயும் பாபா சமஹ மகாசமாதி ஆனதுக்கு அப்புறமாவும் நடந்த நிறைய ஒரிஜினல் சாய் லீலாவை நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த சாய் லீலாக்கான பிளே லிஸ்ட்டோட லிங்க்கை வந்து நான் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து இது வரைக்கும் இருபத்தி மூணு வீடியோஸ் இருக்கும். தயவு செய்து க அதெல்லாம் பாருங்கள். கேன்சர் பாபாவோடைய குண பாபாவோடைய கருணையினால கேன்சர் எப்படி குணமாச்சு, ஆஸ்துமா எப்படி குணமாச்சுங்கிற மாதிரி நிறைய சாய் லீலாஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லா சாய் லீலாஸையும் நம்ம சாய் டிவோட்டிஸ் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா எதுக்கு தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்மளுக்கு நம்ம பாபா மேலே அப்போ தான் இன்னும் நம்பிக்கை அதிகமாக வரும். நம்ம எந்த எந்த சுச்சுவேஷன்லேயும் நம்ம பாபா நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கான நம்பிக்கையை நம்மளுக்குள்ளே கொண்டு வரதுக்கானது தான் நம்ம சாய் லீலா. தயவு செய்து எல்லாருமே கேளுங்க. அந்த பிளேலிஸ்ட்டையே நான் உங்களுக்கு லிங்காக கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம ஸ்பெஷலான கூட்டு பிரார்த்தனையாக கடன் இருக்கவங்களுக்காக நம்ம வந்து பண்ண போகிறோம். அந்த கடன்லேருந்து அவங்க வெளியே வரணுங்கிறதுக்காக இப்போ ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். உங்களுடைய பிரார்த்தனைகளையும் தனிப்பட்ட பிரார்த்தனைகளையும் இந்த டைமில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ பாபாவுடைய ஸ்லோகன் நான் சொல்ல தொடங்குறேன். சதா நிம்ப விரக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்திராவினம் தித்தம பிரியம் தம் தரும் கல்பவிருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம். ஓம் சாய்ராம். ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்கிய சாய் ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பட் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.